அவங்க ரெண்டு பேருக்கு.
ஸ்கூலுக்கு போய் படிங்கன்னா பஞ்சு டைலாக் எழுதுங்க. என்ன பண்றது இவங்களெல்லாம்? நானும் 18 வயசுல இருந்து யோசிக்கிறேன், என்ன பண்றது என்ன பண்றதுன்னு, என்ன பண்றதுன்னே புரியல.
விகே குட்டிமா,
எல்லாரும் வந்து நம்ம பையன் ஒருத்தன் வந்தானே இங்க, யாரு பிரசிடன்ட் நீ தானே?
விகே குட்டிமா கிடைக்காது. அது பழைய ஸ்போர்ட்ஸ் அது.
பேசிக்லி லைக் நான் அப்பவே தெரிஞ்சது இன்ஜினியர்னு.
இவர் தான் தெரியும்.
அதை ஃபர்ஸ்ட் எதை கத்துக்கிறோமோ இல்லையோ, ப்ராஜெக்ட் டைப் பண்ணும்போது பேசிக்கலி லைக் வந்துடும்.
வெளில வாங்கி வெளியில் வா.
ஸோ என்ன, நானும் ரொம்ப இன்ஜினியரிங் தான் படிக்க வச்சாங்க.
ஏய், முடியாது.
எப்படி என்ன கனவுல எங்க அண்ணன் வந்து ஃபேக்டரி ஆரம்பிப்பாரு, அதுல போய் நாம அப்படி சின்ன முதலாளியா சேர்ந்துடலான்ற ஒரு நினப்புல. எது வேணும்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். நான் இந்த அளவுக்கு ஸ்டைலா பேசணும், நான் இந்த அளவுக்கு இந்த சப்ஜெக்ட்ல ஷார்ப்பா இருக்கணும், இதுல தான் நான் அச்சீவ் பண்ண போறேன்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாம இருந்தா எதுவுமே கிடைக்காது. என்ன வேணும் அப்படின்னு கேட்டா இங்க கிடைக்குது. இந்த பிரபஞ்சம் அதுதான் சொல்லுது.
ஐயா. சிரிப்பின் சிறுத்தை, பண்பின் பருத்தி வீரன், வீரத்தில் விருமனாய் திகழும் எங்கள் அண்ணன் கார்த்திக் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
அம்மா அம்மா, எங்க ரெண்டு பேருக்கு, அவங்க ரெண்டு பேருக்கு.
ஸ்கூலுக்கு போய் படிங்கன்னா பஞ்சு டைலாக் எழுதுங்க. என்ன பண்றது இவங்களெல்லாம்? பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் இருக்கும் மாயா அவர்களுக்கும் கல்யாணி அவர்களுக்கும் அப்பா அண்ணா அகரம் குழந்தைகள் எல்லாருக்கும் வணக்கம். பெற்றோர்களுக்கு முக்கியமாக ஆசிரியர்களுக்கும் ரொம்ப ரொம்ப வணக்கம். நான் 2 வயசு இருக்கும்போது ஆரம்பித்த ஒரு அறக்கட்டளை. அது சின்ன வயசுல ஆத்தா சொல்லுவாங்க, எது பண்ணாலும் தொடர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கணும், ஆரம்பிச்சு நிறுத்தக்கூடாது. இது சின்ன வயசுல நான் கேட்ட ஒரு வார்த்தை. ஆனால் அது தொடர்ந்து பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து வீட்டில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். சிவகுமார் கல்வி அறக்கட்டளை ஃபங்க்ஷன் நடக்கும். நாங்கள் சின்ன பசங்களாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது இருந்தே அந்த ஒர்க்கை பார்த்துருக்கோம். இன்றைக்கி ரொம்ப ஈஸி கம்யூனிகேஷன். ஒரு செல்ஃபோன் இருக்குது, நமக்கு தெரிஞ்சவங்களை எங்கன்னா ட்ராக் பண்ணி பிடிச்சிடலாம். ஆனால் அப்போ வந்து ஸ்கூலில் ஃபஸ்ட் மார்க் வாங்கின பசங்க, ஸ்டேட்டில் ஃபஸ்ட் மார்க் வாங்கின பசங்களை தேடி பிடிக்கணும்னா அது ஒரு பெரிய வேலை. அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் வீரனன் மாமா இங்கே நான் நினச்சி பார்க்குறேன், ராவ் அவர்களை நினச்சி பார்க்குறேன். அவங்க 3 பேர் ஒரு ஸ்ட்ரீட்ல இருந்து 3 பேர் சேர்ந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்பாவுடைய 100வது படம் முடியுது. அந்த 100வது படம் எடுத்து முடிக்கும் போது எல்லா தயாரிப்பாளர்களும் 100 தயாரிப்பாளர்களையும் கூப்பிட்டு ஒரு கேடயம் கொடுக்குறாங்க எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில்.
ஆ ஆமாண்ணா,
அப்பாவை அறிமுகப்படுத்தின இயக்குநர்கள் கலந்துக்கிறாங்க.
ஈவினிங் கார்த்திக் அறக்கட்டளை அறக்கட்டளை.
கமல் சார் வந்து அப்போ வளர்ந்து வரும் ஹீரோ, அவரும் கலந்துக்கிறாரு. அவர் அந்த ஃபங்க்ஷனில் பாராட்டி பேசுகிறாரு. அந்த ஃபங்க்ஷன் முடியும் போது ஒரு படத்துடைய சம்பளம் மொத்தமாக அப்படி நம்ம கொடுக்க மனசு வருமானு தெரியல.
காலையிலேருந்து இங்கே தான் வேலை, 9 மணிலேருந்து. ஆமாம், யுவன் சங்கர் ராஜா வீட்டுக்கு காலையில் லஞ்சு 4 அட்டன் பண்ணியிருக்கேன்.
மொத்த சம்பளத்தை அப்படியே பேங்க்ல போட்டு, ஏன்னா நான் அப்படி பெருசாக காசுக்கு ஆசைப்படாத ஒரு ஆளாக இருந்திருக்காரு அப்பா.
இது முடிச்சுட்டு அப்புறம்
நான் தான் சொல்லுவோம், கிண்டல் பண்ணுவாங்க சொந்தக்காரங்களாம், வர்ற காசை கூட வேணான்னு சொல்லிடுவார் இவரு அப்படின்னு. பட் அவரை பற்றி அது கவலைப்பட்டுக்கல, அவர் அப்படி தான் வாழ்ந்திருக்காரு.
வந்துடுவேன், முடிச்சுட்டு அதான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
அந்த காசை போட்டு அந்த காசுல வர வட்டி எடுத்து பரிசு வழங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
வருவேண்ணா, லேட் ஆகும். எவ்வளோ வருவா? வரேன்னா சொல்கிறேங்கண்ணா. இல்லை
முதல் பரிசு 1000 ரூபாய், அப்புறம் 750 ரூபா, அப்புறம் 500 ரூபாய்.
வந்துட்டு போவா?
இந்த 1000 ரூபா பெரிய காசா அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கலாம்.
ஆ ஓகேண்ணா, நான் முடிச்சுட்டு லேட்டாக எவ்வளோ லேட் ஆனாலும் அங்கே வந்துட்டு கிளம்புறேன்.
சரி, தங்கம் அப்போ என்ன விலை இருந்திருக்கும் 1979லன்னு யோசிச்சு பார்த்தா அது 750 ரூபா இருந்திருக்கு.
ஓகே
ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 சவரன் வாங்குற அளவுக்கு பரிசு தொகை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து 25 வருஷம் இந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் சின்ன சின்ன ஊர்கள்ல இருந்து எங்கே இருந்தாலும் தவறாம வந்து அப்பா கிட்ட பரிசு வாங்கிட்டு போவாங்க.
மாமா, அரே மாமா, அங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
நாங்கள் வெளியூர்ல எங்கே ஷூட்டிங் போனாலும் அப்பாவோட படங்களை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, ஆமா உங்க அப்பா வந்து படிப்புக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதை தொடர்ந்து பண்ணது தான். அதுக்கப்புறம் 25வது ஆண்டுக்கு அப்புறமா அகரம் எடுத்து அதை செய்ய ஆரம்பிச்சது. அகரம் எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து வெறும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தது மட்டும் கிடையாது, எங்கேருந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படிங்கிறது புரிதல் வந்துச்சு.
ஏதோ மீட் பண்ண போய்க்கிறாங்க.
எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு படிச்சு வந்தாங்க.
சொல்லிக்கிறான்.
இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பசங்களும் அவங்களுடைய பேக்ரவுண்ட் சொல்லும்போது அப்பா எங்கேருந்து வந்தாருன்னு தான் யோசிக்க முடியுது.
சொல்லிட்டாங்க, வராது மட்டும் சொல்லிக்கிறாங்க.
எங்கனால அதை நான் சொல்ல முடியாது. நாங்கள் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு தான் சொல்லிக்கணும். இல்லை போன ஜென்மத்து புண்ணியம்னு சொல்லிக்கலாம். அப்பாவுக்கு பையனாக பிறந்ததுனால பல விஷயங்கள் கடந்து வந்துட்டோம். ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து எதுவும் தெரிஞ்சுக்காம இங்கே வந்துட முடியாது. இதுக்கு பயங்கர ஹார்ட் ஒர்க் தேவை. யார் எந்த இடத்துல ஆரம்பிச்சாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். இந்த கீழ இருந்து ஆரம்பிச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க அப்படிதான் வர முடிஞ்சுன்னு சொன்னா அது உண்மைதான். கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது. எல்லாருமே உழைச்சுதான் வர முடியும். எந்த விலை கொடுக்காம எதுவுமே கிடைக்காது. அந்த விலை எப்பவுமே காசு பணம் கிடையாது. உங்க தூக்கமா இருக்கும், உங்களுடைய சந்தோஷங்களா இருக்கும். இங்க இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒண்ணு பெருசா விலை கொடுத்து இழந்துதான் இன்னைக்கு அவங்க படிச்சு இங்க வந்திருக்காங்க. அதனால இன்னைக்கு ஹார்ட் ஒர்க்கோ நம்ம தியாகம் பண்ணிக்கிற விஷயம் என்னவோ நிச்சயமா அது பரிசளிக்குது.
சும்மா சொல்லுவாங்க, போய் சொல்கிறா, அவர் கேட்குறாரு.
இல்லைங்க நான் வாழ்க்கை பூரா உழைச்சிட்டே இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னா நீ ரொம்ப நாள் வெயிட் பண்ணா ரொம்ப பெருசா கிடைக்கும். நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணா சின்னதா கிடைக்கும், ரொம்ப நாள் வெயிட் பண்ணா ரொம்ப பெருசா கிடைக்கும். அதனால எக்காரணத்தை கொண்டும் தளர்ச்சி ஆயிடவே வேண்டாம்.
ரொம்ப நாள் வெயிட் பண்ணால் இந்த மாதிரி தானே கிடைக்கும்.
தொடர்ந்து பயணிக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். தைரியமா இருங்க. இங்க அகரம்ல ஒவ்வொரு வாட்டியும் நான் பசங்க கேட்கறது வந்து
சுபாஷ்
பழுத்தோலையை பார்த்து புதுத்தோலை
ஊர்ல இருந்து படிச்சு
சுபாஷ்,
சிரிக்குது.
சென்னைக்கு வந்துட்டான், சிட்டிக்கு வந்துட்டான், பசங்களை முக்கியமா வந்து சிட்டிக்கு கொண்டு வந்து படிக்க வைக்கணுங்கிறது தான் ஒரு ஆசை.
ரொம்ப நாள் வெயிட் பண்ணா.
அங்க பக்கத்துல இருக்கிற காலேஜில் படிக்க வச்சிடலாமே அப்படின்னா அங்கிருந்து அங்க எக்ஸ்போசர் சின்னதாக தான் இருக்கும். நேற்று யூடியூப்ல பார்க்காம ஒருத்தர் சொன்னாரு, சார் நீங்க இந்தியாவில இருந்து சம்பாதிச்சா 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா அப்படியே அமெரிக்கா போனா 5 லட்சம் சம்பாதிக்கலாங்கிறாங்க. அப்ப சின்ன கிராமத்துல படிச்ச பையனுக்கு என்ன தெரிஞ்சுக்க முடியும்? அங்க இருக்கிற ஒரு கல்லூரியில படிச்சா அந்த அளவுக்கு தான் அறிமுகம் இருக்கும். ஆனா இங்க இருக்கிற பசங்க சென்னைக்கு வந்து படிக்கணும், பெரிய சிட்டில படிக்கணும் அப்படின்னு அகரம் முடிவெடுத்தது ஏன் அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. இங்க வந்த உடனே கூட படிக்கிற பசங்க எல்லாம் பயங்கரமா ட்ரெஸ் பண்ணிருப்பானுங்க, இல்ல இங்கிலீஷ் பட்டையை கிளப்புவானுங்க. அது நல்ல இங்கிலீஷா இருக்கான்னு தெரியாத அளவுக்கு நமக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவனும் சுமார் இங்கிலீஷ் தான் பேசுவான். ஆனா நம்மளா வந்து ஓவரா அவனை பார்த்து பயப்படுவோம்.
ஸ்கூல்ல இருக்க வரைக்கும் நம்ம கூட தெரிஞ்ச பசங்க கூடயே இருந்திருப்போம். ஆனா காலேஜ் போனோடனே பார்த்தா எல்லா ரகமான பசங்களும் வருவாங்க. அப்போ பயங்கர இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். சிட்டியில படிச்சுட்டு போன எனக்கே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துச்சுன்னா அப்புறம் கிராமத்துல இருந்து படிச்சு வர பசங்க இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்காம போயிடுமா? தயவு செஞ்சு அதெல்லாம் வச்சுக்காதீங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட பெட்டரா நீங்க ட்ரெஸ் பண்ணுவீங்க. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், என் கூட படிச்ச பசங்க திருநெல்வேலியில இருந்து வருவானுங்க. அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பார்த்துட்டே இருப்பானுங்க. தேர்ட் இயர் வரும்போது பார்த்தா நம்மளோட பெட்டரா ட்ரெஸ் பண்ணுவானுங்க. டேய் எங்கடா இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டா அவன் அவ்வளவு ஷார்ப்பா இருப்பான். ஸோ எது வேணும்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். நான் இந்த அளவுக்கு ஸ்டைலா பேசணும், நான் இந்த அளவுக்கு இந்த சப்ஜெக்ட்ல ஷார்ப்பா இருக்கணும், இதுல தான் நான் அச்சீவ் பண்ண போறேன்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாம இருந்தா எதுவுமே கிடைக்காது. என்ன வேணும் அப்படின்னு கேட்டா இங்க கிடைக்குது. இந்த பிரபஞ்சம் அதுதான் சொல்லுது. ஸோ என்ன வேணும் அப்படிங்கறத மட்டும் கிளியரா முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ற எதுவுமே கிடையாது.
பொண்ணு வேணும்.
நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
டார்கெட் வச்சா கிடைக்குமா?
ஏன்னா நான் 25 வயசு, எங்க அப்பா எனக்கு சொன்னது அதுதான், 25 வயசுக்குள்ள வாழ்க்கையில என்ன பண்ண போறேன்னு முடிவு பண்ணிடு அப்படின்னாரு.
குட்டிமா
நானும் 18 வயசுல இருந்து யோசிக்கிறேன் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு, என்ன பண்றதுன்னே புரியல.
விஜே குட்டிமா
எல்லாரும் வந்து நம்ம பையன் ஒருத்தன் வந்தானே, இங்க யாரு பிரசிடன்ட் நீ தானே,
விஜே குட்டிமா கிடைக்காது.
அது பழைய போஸ்டர். அது இவர் தான் தெரியும்.
பேசிக்லி லைக் நான் அப்பவே தெரிஞ்சது இன்ஜினியர்னு.
யாரு வெளியே வெளில வாங்கி வெளியே வா.
அதை ஃபர்ஸ்ட் எதை கத்துக்கிறோமோ இல்லையோ ப்ராஜெக்ட் டைப் பண்ணும்போது பேசிக்கலி லைக் வந்துடும். ஸோ என்ன நானும் ரொம்ப இன்ஜினியரிங் தான் படிக்க வச்சாங்க.
ஏய் கரெக்டாக முடியாது.
எப்படி என்ன கனவுல எங்க அண்ணன் வந்து ஃபேக்டரி ஆரம்பிப்பாரு, அதுல போய் நாம அப்படி சின்ன முதலாளியா சேர்ந்துடலான்ற ஒரு நினைப்புல அது நடக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் தான் சரி இதோ நீ வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா படிச்சாகணும், நம்மளா ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துக்கணும்னு போனேன்.
அது ஃபஸ்ட்டு பாரு, ரொம்ப நாள் எடுத்துட்டே ஆமாம், ஸ்டார் தெரியுமா?
அப்போ நான் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒன்று தெளிவாக புரிஞ்சுது, எனக்கு
நைட்டு
நீ எவ்வளோ எட்டு வாட்ச்
வந்து இன்ஜினியரிங்லாம் பிடிக்கல, எனக்கு சினிமா பிடிச்சிருக்கு.
ஃபோன் பண்ணால் நைட்டே வருவா.
அது சொல்றதுக்கு ரொம்ப வெக்கமா இருந்துச்சு, ஆனால் அதை சொல்லிதான் ஆகணும்.
என்ன கேமரா
எங்க அண்ணனுக்குலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
அந்த அளவுக்கு உனக்கு பிடிச்சிருக்கா?
ஸோ நான் தைரியமா அப்பா கிட்ட சொல்லிட்டு, இல்லைப்பா நான் திரும்பி வரேன், நான் சினிமாவில் ட்ரை பண்ண போறேன், கற்றுக்கணும்னு தான் நினைச்சேன். எதுவுமே எனக்கு தெரியாது, கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் இதுதான் அப்படின்னு நான் முடிவு பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு எல்லாமே நடந்துச்சு. அது வரைக்கும் நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது ரொம்ப கொடுமை. ஞானவேல் சார்ட்ட நான் பேசியிருக்கேன், நல்லா படிக்கிற பையனை பாராட்டுவாங்க, நல்லா படிக்காத பையனை திட்டுவாங்க, ஆவரேஜ் மார்க் வாங்குறவன கண்டுக்கவே மாட்டாங்க. ரொம்ப கொடுமை அது. ஸோ இனிமே எது பண்ணாலும் பெஸ்டா பண்ணணும்னு முடிவு பண்ணது, எது பிடிக்குது நான் அதை நோக்கி போகணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் எல்லாமே மாறுச்சு. அதனால என்ன வேணுங்கிறத சீக்கிரமா டிசைட் பண்ணுங்க. கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான், ஆனா அதை சீக்கிரமா டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அது நிச்சயமா நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து படிங்க. கல்வி பெரிய ஆயுதமா இருக்கு. இங்க வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது, நாங்கள் அகரமுக்கு வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் அது புதுசா இருக்கும். ஏன்னா இப்போ யூடியூப்ல போனீங்கன்னா என்ன வாட்ச் புதுசா வந்திருக்கு, எந்த கார் புதுசா வந்திருக்கு, அவன் என்ன ட்ரெஸ் வாங்கினா, இதை பத்தியே தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம அதை தான் தேடி தேடி பார்க்குறோம். ஆனா நீங்க இந்த மாதிரியான செய்திகளை இப்ப கல்யாணி சொன்னாங்க இல்லையா, இதெல்லாம் ஷார்ட்டா வந்து அட்லீஸ்ட் 100 மில்லியன் வியூஸ் போகணும். அப்பதான் மக்களுக்கு இதை பத்தி தெரியும். நமக்கு வந்து பகுதி நேர உதவி கிடைக்கிற பள்ளிகளை பத்தி நமக்கு தெரியுமா?
தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிருக்கேமா. இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்க ஷார்ட்ஸா கட் பண்ணி தயவு செஞ்சு பாப்புலர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி நமக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு சமுதாயத்துல நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாம போயிடுது. ஸோ அது ரொம்ப அவசியம்னு பாக்குறேன். இங்க ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒவ்வொருத்தரும் பகிர்ந்துக்கிற விஷயங்கள் நமக்கு மறுபடியும் மறுபடியும் புது புது விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு. இதெல்லாம் நம்ம சமுதாயத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. மணிப்பூர்ல இருந்து ஒரு பாப்பா வந்து இங்க பேசுச்சு. அது இங்கிலீஷ்ல பேசுச்சு. அது என்ன பேசுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியலையான்னு தெரியல. அதுக்காக நான் ஒரு வாட்டி சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்க ஊர்ல வந்து பிரச்சனை நடக்குது, எங்க ஊர்ல வீட்டை விட்டு வெளியில போக முடியல, அதனால எங்க ஊர்ல நிறைய குழந்தைங்க ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போக முடியல, வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. நான் அதிர்ஷ்டவசமா இங்க வந்ததுனால இங்க நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எங்க ஊருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு எங்க ஊர்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு மறுபடியும் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போறதுக்கு வழிவகுக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த பாப்பா கேட்டுக்கிச்சு. அதை நம்ம அந்த சுச்சுவேஷன் நம்மளால உணர முடியுமா? நம்ம வந்து தமிழ்நாட்டுல இருக்கோம், அதெல்லாம் என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா அங்கிருந்து படிப்புக்காக அந்த பொண்ணு இங்க வந்திருக்கு. இதே மாதிரி நேபாளில இருந்து வந்த கதைகளை நான் வந்து என் ஒய்ஃப் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அங்கிருந்து வந்து படிக்க முடியாது, தப்பிச்சு வரணுங்கிறப்ப லேக் எப்போ உறையுமோ, அங்க ஒரு லேக் இருக்குமா, அந்த லேக் உறைஞ்சா கல் ஆயிருமா. அந்த டைம்ல யாராவது போனாங்கன்னா அவங்க கூட குழந்தைய அனுப்பிச்சு விட்டுருவாங்க, நீயாவது உயிரோடு இருங்கிற மாதிரி. அப்படி நடந்து வரும்போது ஐஸ் சாப்பிட்டுக்கிட்டே வருவாங்க. அப்படி வந்து இங்க குழந்தைங்க படிச்சு அவங்க பெருசா வந்திருக்காங்க. அப்படி கல்விக்காக எவ்வளவு விஷயம் நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதனாலேயே தான் இன்னைக்கு எங்க போனாலும் நீங்க வந்து எனக்கு படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னா இங்க நம்ம எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல யாரும் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. நிச்சயமா ஹெல்ப் பண்ணுவாங்க நம்புறேன். அதே மாதிரி நானும் கேட்டுக்கிறேன், உங்க வீட்டுல வேலை செய்யறவங்களா இருக்கலாம், பக்கத்துல இருக்கிறவங்களா இருக்கலாம், படிப்புக்குன்னு கேட்டா கையில கொடுத்துறாதீங்க, ஸ்கூல்லயே போய் காசை கூட கட்டிருங்க. அது பெரிய ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு நிச்சயமா தெரியுது. அதுக்கப்புறம் என்னோட பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சு. அப்பா சொன்ன மாதிரி காஸ்ட்லியான ஸ்கூல் தான். பட் எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும், கிளாஸ்மேட்ஸ் வந்து எல்லா தரப்பு குழந்தைகளோடையும் குழந்தைகள் பழகணும்னு ஆசையா இருக்கும். அப்படி அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சு. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் அங்க இருக்கிற குழந்தைங்க கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அவங்க இன்ட்ராக்ட் பண்ணி, நீ ஏன் ஸ்கூலுக்கு வர, ஸ்கூலுக்கு வர்றதுக்கு உனக்கு ஏன் பிடிக்குது, உங்க அப்பா ஸ்கூலுக்கு அனுப்பலன்னா நீ எப்படி சண்டை போட்டு வருவ அப்படின்னு கேட்கற ஒரு ப்ராஜெக்ட். அதுல தன் வயசுல இருக்கிற குழந்தைங்க கூட போய் அங்க உட்காந்து பேசி அவங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு ப்ராஜெக்ட் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் நடந்துச்சு. எஜுகேஷன்னா என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க, பாப்பா கிட்ட கேட்குறாங்க. அது சொல்லுது, சக மனுஷனை மதிக்க கற்றுக் கொடுக்குது அப்படின்னு. ஓகே, இப்போ அது எவ்வளோ முக்கியமாக இருக்குது அந்த விஷயம் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ அந்த புரிதல் எல்லார் கூடயும் போய் பழகிறப்ப தான் கிடைக்குது. அதனால நாமளும் குழந்தைகளை எல்லார் கூடயும் பழகிறதுக்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்போதான் தன்னுடைய வாழ்க்கையை தனக்கு கிடைச்ச விஷயங்களை மதிச்சு நேரான வழியில் அப்பா சொன்ன மாதிரி அந்த டிசிப்ளினும் அந்த கல்வியை நோக்கி போகிற உழைப்பும் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ அதை நாமளும் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அகரம் தம்பி தங்கைகள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தைரியமா இருங்க, என்னைக்கும் எந்த காம்ப்ளெக்ஸும் வச்சுக்காதீங்க. ஒருத்தனுக்கு ஒரு வருஷத்துல கிடைக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ணால் நமக்கு 5 வருஷத்துல கிடைக்கும், இல்லை 10 வருஷத்துல கிடைக்கும். ஒர்க் பண்ணுங்க, எவ்வளோ லேட் ஆகுதோ அந்த அளவுக்கு போனஸ் பெருசாக கிடைக்கும்.